அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உலகத்தில் தமிழ் பேசக்கூடிய மக்கள் அதிக அளவில் செறிந்து வாழக்கூடிய பல பகுதிகளில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு ரியாலிட்டி ஷோவாக மாறி இருக்கிறது வந்து ஜீ தமிழில் ஒளிபரப்பு செய்யப்படுகின்ற saregamapa season 4 சுற்று தான் வந்து இப்போ அதிக அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. இது தொடர்பாக கடந்த காலங்களில் பல்வேறு விதமான காணொலிகள், பல்வேறு விதமான தகவல்களை உங்களுக்கு நான் தொடர்ந்து கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கேன். அந்த வரிசையில் இன்றைய தினமும் இந்த saregamapa season 4 சுற்றுல கலந்து கொண்டு தன்னுடைய திறமையை மட்டும் அடிப்படையாக கொண்டு அடுத்தடுத்த சுற்றுக்கு தெரிவாகி கொண்டிருக்கின்ற சரத் சார்லஸ் அவர்களை பற்றிய ஒரு உண்மை சம்பவத்தை தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். எனவே இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வாரீங்க இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள தொடர்ந்து போகலாம். உலகளாவிய ரீதியில இப்போ அதிக அளவில் பேசப்படுகின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு ரியாலிட்டி ஷோவாக மாறி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ஒளிபரப்பு செய்யப்படுகின்ற இந்த saregamapa season 4 சுற்று தான் வந்து இப்போ அதிக அளவில் பேசப்படுகின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக வந்து மாறி இருக்குது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னர் வந்து ஜீ தமிழில் ஏராளமான சரிகமப போட்டி சுற்றுக்கள் இடம்பெற்றிருந்தாலும் இந்த 2024ஆம் ஆண்டு இடம்பெறக்கூடிய இந்த saregamapa season 4 சுற்று வந்து கடல் கடந்து பல நாடுகளில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பல நாடுகள்ல இருந்து பல போட்டியாளர்கள் வெறும் திறமையை மட்டும் அடிப்படையாக கொண்டு பல்வேறான முள் நிறைந்த பாதைகளை கடந்து வந்து இந்த போட்டி சுற்றுலா கலந்து கொண்டு தங்களுக்கான ஒரு அடையாளத்தை உலகளாவிய ரீதியில உருவாக்கி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பல போட்டியாளர்கள் வந்து இந்த saregamapa season 4 சுற்றுலா கலந்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த saregamapa season 4 சுற்றை பொறுத்தளவுல இதற்கு முன்னர் வந்து இது தொடர்பான பல காணொலிகளை உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்ற அந்த வரிசையில இந்த வாரம் saregamapa season 4 சுற்று தொடர்பான ஒரு ப்ரோமோ வந்து ஜீ தமிழ் குழாத்தினர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வகையில வந்து இதற்கு முன்னதாக, அதாவது கடந்த வாரம் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தொனிப்பொருளுடன் கூடிய ஒவ்வொரு சுற்றுக்கள் இடம்பெறுவது வழக்கமான ஒரு விடயமாக இருந்தது. இதற்கு முன்னதாக இடம்பெற்ற போட்டியானது இயக்குனர் மணிரத்னத்தினுடைய மௌன ராகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான சுற்றாக வந்திருந்தது. அந்த வகையில இயக்குனர் மணிரத்னத்தினுடைய இயக்கத்துல வெளிவந்திருந்த பல திரைப்படங்கள்ல இருந்து பல பாடல்களை வந்து போட்டியாளர்கள் வந்து பாடி அடுத்த சுற்றுக்கு வந்து தெரிவாகி இருக்கிறாங்க. அந்த வகையில ஜீ தமிழால வந்து இந்த வாரத்துக்கான ஒரு ப்ரோமோ வந்து வெளியிடப்பட்டிருக்குது. இந்த ப்ரோமோவில் வந்து ஒரு நட்சத்திர போட்டியாளராக இருக்கக்கூடிய சரத் சார்லஸ், இவர் வந்து தமிழ்நாட்டு பகுதியை சேர்ந்த சரத் சார்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய போட்டியாளரை வந்து ஒரு அருமையான பாடல் வந்து பாடப்பட்டிருக்குது. இது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல இசைஞானி இளையராஜாவினுடைய இசையில கேஜே ஜேசுதாசினுடைய குரல்ல வந்து வெளிவந்திருந்த ஒரு அருமையான பாடல் அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே அப்படிங்கிற பாடலை வந்து இந்த வாரம் வந்து இந்த ஜீ தமிழ் ஒளிபரப்பு செய்யப்படுகின்ற saregamapa season 4 சுற்றுல வந்து சரத் சார்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய போட்டியாளர் வந்து பாடியிருந்தாரு. இந்த ப்ரோமோவில் வந்து இவர் தொடர்பான ஒரு சுவாரஸ்யமான சுற்றாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பாக வந்து இந்த டெடிகேஷன் ரவுண்ட்ல தங்களுக்கு பிடித்த ஒரு உன்னதமான உறவை மையப்படுத்தியதாக வந்து இந்த வாரம் வந்து இடம்பெற இருக்கின்ற போட்டிகளில் பாடக்கூடிய போட்டியாளர்கள் வந்து ஒவ்வொரு பாடல்களையும் வந்து தெரிவு செஞ்சுக்கிறாங்க. அந்த வகையில தான் இந்த சரத் சார்லஸ் தொடர்பான ஒரு உண்மை சம்பவம் வந்து இந்த ப்ரோமோவில் சுட்டி காட்டப்பட்டிருக்குது. அதாவது தன்னுடைய அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 வருட காலப்பகுதியாக வந்து இந்த பக்கவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. பெரும் வகையான ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த இந்த சரத் சார்லஸ் வந்து தன்னுடைய அம்மாவை வந்து இவர் தான் கிட்டத்தட்ட ஒரு 11 வருட காலப்பகுதியாக தன்னுடைய 10ஆம் வகுப்பு கல்வியை நிறைவு செய்ததற்கு பிறகு வைத்தியசாலைக்கு அழைத்து செல்வதாக இருக்கட்டும், அல்லது அவர் தொடர்பான மருத்துவ செலவுகளை இவர் பார்க்கிறதா இருக்கட்டும், இப்படியான பல சுமைகளை கடந்து இந்த சரத் சார்லஸ் வந்து இப்போ saregamapa season 4 சுற்றுல வந்து பாடியிருக்கிறாரு. பாடிக்கொண்டிருக்கிற இடை தருணத்திலேயே வந்து சரத் சார்லஸ் அவர்களுடைய அம்மா வந்து இடைநடுவே வந்து அவர் வந்து சர்ப்ரைஸாக வந்து இந்த சுற்றுக்கு வந்து வருகிற சந்தர்ப்பத்துல ஒரு நிமிடம் வந்து சரத் சார்லஸினுடைய அம்மா வருகின்ற சந்தர்ப்பத்துல அவர் வந்து பாட்டை நிப்பாட்டிட்டு அம்மாவை கட்டிப்பிடிச்சு அழுகிறாரு. இந்த கட்டிப்பிடிச்சு அழுகிறத பார்த்துட்டு ஒரு சில தகவல்களை வந்து சரத் சார்லஸினுடைய அம்மா பகிர்ந்து கொள்கிற சந்தர்ப்பத்துல, இப்படியான ஒரு நோயினால வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 வருட கால பகுதியாக நான் பாதிக்கப்பட்டிருந்தேன், என்ன வந்து முழுமையாக பார்த்து கொண்டது என்னுடைய மகன் சரத் சார்லஸ் தான் அப்படிங்கிற சந்தர்ப்பத்துல அந்த ஜீ தமிழ் செட்ல இருக்கக்கூடிய அனைவருமே வந்து ஒரு நிமிடம் வந்து கண்ணீர்ல மூழ்கி, அதாவது அவர்கள் அழுகிறத பார்த்து முழு ஸ்டேடியம்ல இருக்கக்கூடிய எல்லோருமே அழுந்து ஒரு நெகிழ்ச்சியான தருணத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பல இடங்களுக்கு சென்று பல போட்டிகளில் கலந்து கொண்டாலும் அவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்காத சந்தர்ப்பத்துல இந்த ஜீ தமிழ்ல வந்து saregamapa மேடையில ஒரு வாய்ப்பு கிடைத்ததைட்டு சரத் சார்லஸினுடைய அம்மா வந்து மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து அடுத்தடுத்த போட்டியாளர்களுக்கும் வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இப்படிப்பட்ட பல போட்டியாளர்கள் பல துன்பங்களை கடந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு வந்து இந்த saregamapa season 4 சுற்றுல வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. எனவே இது இப்போ ட்ரெண்டிங்கான ஒரு விஷயமா பார்க்க போகுது. எனவே அடுத்தடுத்த போட்டியாளர்கள் வந்து எப்படியான பாடல்களை இந்த டெடிகேஷன் ரவுண்ட்ல பாட போறாங்க அப்படிங்கிற இனி வர போகின்ற ப்ரோமோல நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கும். எனவே இது தொடர்பான தகவல்கள் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிக்கணுமா இருந்தால் கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை தெரிவு செய்யுங்க. அதையும் நான் ஏற்றுக்கொண்டு அடுத்தடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது நான் உங்களின் அருண். நன்றி, வணக்கம்.